அம்மா. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப மனசு எங்களுக்கு வேதனையாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப மனவேதனையான ஒரு வீடியோ. இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நாளும் நடந்ததே இல்லை. இன்றைக்கி வந்து அமாவாசைக்காக கீரை விற்கிறதுக்காக தம்பி வந்து கீரை நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து தண்டு கீரை மட்டும்தான். தண்டு கீரை பிடுங்கிட்டு போய் விற்றா அந்த தண்டு கீரைலாம் விற்றாச்சு. மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் இது எல்லாமே இன்னொருத்தவங்கள்ட்ட நாங்கள் கம்மி விலைக்கு வாங்கிட்டு போய் தெருவில் கொண்டு போய் விற்கிறதுக்காக வாங்கிட்டு போனோம். அதில் ஒரு பத்து ரூபா ஏதாவது கிடைக்கும், செலவுக்கு ஆகும் அப்படின்ட்டு இன்றைக்கி வாங்கிட்டு போனதில் எல்லாமே நஷ்டம். இவ்வளோ நேரம் இப்போ கரெக்டாக மணி ஒன்றே கால் ஒன்றே கால் மணி வரைக்கும் அலைஞ்சு அங்கே இங்கேயும் விற்றுட்டு விற்காம எல்லாத்தையுமே திரும்பி எடுத்துகிட்டு வந்துட்டான். இது எல்லாமே நஷ்டம்தான். நம்ம சொந்த பொருளாக இருந்தால் கூட சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். கத்திரிக்காய் கூட என் தங்கச்சி வீட்டு கத்திரிக்காய் தான். ஆனால் வாழைக்காய்லாம் வெளியில் காசுக்கு வாங்கினது தான். மாங்காய், வாழைக்காய் எல்லாமே. மணத்தக்காளி கீரை வந்து நம்ம தோட்டத்தில் இருந்த கீரை தான். இருந்தாலும் இந்த வெயில் நாளைக்கு மணத்தக்காளி கீரை எவ்வளோ நல்லது. இந்த மணத்தக்காளி கீரைலாம் இன்றைக்கி விற்கவே இல்லை. இவ்வளோ பெரிய பெரிய கத்தை எங்கேயுமே வச்சு விற்கவும் மாட்டாங்க. நான்லாம் மார்க்கெட்டில் பார்க்குறேன், நாலு நாலு எனாக்கு தான் வச்சு வாங்குறாங்க. அதாவது வந்து டவுனில் மக்கள் வந்து தெரு தெருவாக கொண்டு போய் விற்கிறவங்கள்ட்ட வாங்க மாட்டேங்கிறாங்க. எங்கள்கிட்ட வந்து பாதி விலைக்கு வாங்கி மார்க்கெட்டில் வந்து குறுக்க இருக்க தரகர் மார்க்கெட்டில் எங்கள்கிட்ட பாதி விலைக்கு வாங்கி, ஆனால் அவங்க மார்க்கெட்டில் சொன்ன ரேட்டு, அந்த சொன்ன ரேட்டை கொடுத்து அப்படியே வாங்கிட்டு போவாங்க மக்கள். அதான் வந்து உழைக்கிறவங்களுக்கு வந்து ஊதியம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. குறுக்க இருந்து குறுக்கு தரகர் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த அ அகத்திக்கீரை அகத்திக்கீரை வந்து வெளியில் வாங்கிட்டு போய் தான் விற்றோம்.
காலைல போடுறவங்க இல்லையா?
இங்கே ஒருத்தவங்க வீட்டில் நிறைய போட்டிருக்காங்க கொல்லையில். ஆனால் இது ஒரு கத்தை ஏழு ரூபான்னு அவங்க எங்கள்கிட்ட விற்றாங்க. இந்த கத்தையில் எத்தனை இருக்குது அவங்களே கரெக்டாக வச்சு தான் கட்டி கட்டி கொடுத்தாங்க. ஒரு கத்தை ஏழு ரூபான்னு கொடுத்தாங்க. இதை வாங்கிட்டு போய் நாங்கள் பத்து ரூபான்னு விற்றோம். அதில் ஒரு கத்தைக்கு எவ்வளோ கிடைக்கும்? மூணு ரூபா. அது நாங்கள் போகிற பெட்ரோல் செலவு கூட ஆகாது. சரி ஏதோ ஒரு இருபது கத்தை முப்பது கத்தைன்னு விற்றா அது நமக்கு ஒரு நூறு ஐம்பது கிடைக்குமே, ஒரு கை செலவுக்கு ஆகுமே, பெட்ரோல் செலவுக்கு ஆகுமே. நம்ம வீட்டில் கொ கொல்லையில் இருக்கிறது கொஞ்சோண்டு தண்டுக்கீரை தான். அந்த ஒரு தண்டுக்கீரைக்கு மட்டும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாதுல்ல அப்படின்னு நினச்சிட்டு இதை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போனால் அமாவாசையில் நல்லா, அமாவாசைக்கு இது வந்து அகத்திக்கீரை மு முக்கியம், எல்லாருமே வாங்குவாங்க. அதனால் வந்து எடுத்துகிட்டு போனோம். ஆனால் எல்லாமே மிச்சம். இதில் வந்து நாங்கள் அந்த மூணு மூணு ரூபா கிடைக்குதுல்ல, அது எல்லாமே இதில் போயிடும். ஏன்னா வச்சுக்க நாங்கள் வந்து தழை வாங்கினவங்கள்ட்ட போய் க கீரை வாங்கினவங்கள்ட்ட போய் நாங்கள் விற்கலன்னுலாம் சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட வாங்கின கீரைக்கு காசு கொடுத்து தான் ஆகணும். இது நான் அஞ்சு கத்தை மட்டும் கிடையாது. இப்போ வந்த உடனே நான் ஒரு மூணு கத்தையை பிரித்து எங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டேன். அஜய் ரெண்டு கத்தை பசுமாட்டுக்கு பிரித்து கொடுத்துட்டான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பத்து கத்தை போல் மீந்துருச்சு. இந்த பத்து கத்தைக்கும் முப்பது ரூபா கிடைக்கும். அந்த முப்பது ரூபா எங்களுக்கு நஷ்டம்தான்.
நூறுரூவாய்க்கு விற்க வேண்டியது. இது எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் திருப்பி கொடுத்துடணும். மணத்தக்காளி கூட நம்ம வீட்டில் தோட்டத்தில் உள்ளது தான், சரி அது கூட போனால் போகுது அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். இது எவ்வளோ நஷ்டம் இங்கே பாருங்கள். கத்திரிக்காய், மாங்காய், வாழைக்காய் இவ்வளோ காய் திரும்பி ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாங்காய் எல்லாமே. இதில் விவசாயம் பண்ணி என்னத்தை பொழைக்கிறது? எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து விவசாயத்தை விட்டு வேறு வேலைக்கு வெளியிலையும் எங்கேயும் போக முடியல. அப்புறம் ரெ விவசாயம் பண்ணி பழகியாச்சு, பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதில் இதில் என்னென்னா விவசாயம் பண்ணால் என்ன, வயிற்று தான் கழுவலாம், சோறு தான் தின்னுக்கலாம், வேறு எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இவ்வளோவுக்கு ரிட்டன் ஏதோ ஒரு கத்தை ரெண்டு கத்தை மீன் தான் சரி, இவ்வளோவும் திரும்பி வந்துச்சு. இதில் எவ்வளோ நஷ்டம். இது இதெல்லாம் ஒரு இரநூறு முந்நூறுரூவா பொருள். இந்த இரநூறு முந்நூறுரூவா தான் லாபம் கிடைக்கும். அந்த லாபம் இதில் போயிடுச்சு. இப்போ காலையிலேருந்து சாப்பிடாம டீ கூட குடிக்காமல் பட்னியோட என் தம்பி தெரு தெருவாக அலைஞ்சி விற்றுட்டு, பெட்ரோல் இரநூறு முந்நூறுரூவாய்க்கு போட்டு விற்றுட்டு இப்போ தான் வந்து நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டி காலையில் சுட்ட இட்லி இருந்துச்சு, இப்போ தான் வந்து சாப்பிட்றோம். கடையில் கூட சாப்பிடல. ஏன்னா இதெல்லாம் விற்றுந்தா திருப்தியாக அவன் சாப்பிட்டு வந்துருப்பான். விற்காததுனால நஷ்டமாயிடுச்சு, நம்ம வந்து முதல்ல பொருள் வாங்கினவங்கள்ட்ட முதல்ல கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட வந்துட்டோம். இதுதான் விவசாயிங்களோட நிலமை. குறுக்க இருக்க தரகருங்க தான் பொழைக்கிறாங்க. குறுக்க வாங்கி விற்கிறவங்க தான் செத்த நேரம் இந்தாண்டந்து இந்தாண்ட கை மாற்றி விட்றவங்க தான் பொழைக்கிறாங்க. விவசாயிங்கெல்லாம் பொழைக்கவே முடியாது. வ மக்கள் வாழவே வைக்க மாட்டாங்க. சரி, ஓகே நண்பர்களே, ரொம்ப மன சங்கட்டமாக இருக்குது. இந்த இந்த விஷயம் இந்த வீடியோவை பார்த்தாவது நிறைய மக்கள் வந்து தெருவில் வர காய்கறி விற்க வரவங்கள்ட்ட வாங்குங்க. அவங்க தான் வந்து அவங்க சொந்த கொல்லையில் உற்பத்தி பண்ணதோ இல்லை பக்கத்து கொல்லையில் வாங்கிட்டு வந்தோ எப்படியோ விற்பாங்க. அவங்க அதிக விலைக்கு விற்க மாட்டாங்க. விற்றாலும் நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஆனால் மார்க்கெட்டில் சொன்ன ரேட் கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் நிறைய மா நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். வேலைக்காரங்களாம் காலையில மார்க்கெட்டு வருவாங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, கால் கிலோ கத்திரிக்காய் முப்பது ரூபானாலும் வாங்குவாங்க. ஆனால் நம்ம கிலோ முப்பது ரூபான்னு சொன்னாலும் போய் வாங்க மாட்டாங்க. இது மாதிரி விவசாயிங்கள்ட்ட வந்து நேரடியாக விற்பனை பண்ணுங்கள். உங்களை தேடி தான் நாங்கள் காய்கறி எடுத்துகிட்டு வரோம். எங்களை தேடி உங்களை வர சொல்லலை, உங்கள் வீடு தேடி நாங்கள் வரோம். எங்கள்கிட்ட வாங் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.